வணக்கம். இன்றைக்கி நம்ம tnpsc group டூக்கு ஜென்ரல் தமிழில் இருக்க ஓரெழுத்து ஒரு மொழி தான் பார்க்க போகிறோம். ஓரெழுத்து ஒரு மொழி தமிழில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது. நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது அப்படின்னு சொன்னது யாருன்னா பவணந்தி முனிவர். பவணந்தி முனிவர் தான் தமிழில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது அப்படின்னு சொன்னது. இந்த நாற்பத்தி ரெண்டில் நாற்பது வந்து நெடில், இரண்டு வந்து குறில். இந்த குறில் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று வந்து நோ, இன்னொன்று வந்து து. இதுக்கான அர்த்தம் என்னென்னு பின்னாடி பார்ப்போம் பார்ப்போம். இப்போ நம்ம நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகளையும் பார்க்க போகிறதில்ல. சிலது வந்து பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், சிமிலராக இருக்கும், ஒரே அர்த்தத்தை கூட தரும். ரெண்டு வேறு ஒரு ஓரெழுத்து ஒரு மொழி ஒரே அர்த்தத்தை தரும். சிலது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அது மட்டும் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம், முக்கியமானதை பார்ப்போம். இந்த சி அப்படிங்கிறத பாருங்கள். இன்னொன்று நை. இந்த சி அப்படின்னா இகழ்ச்சி, சி அப்படின்னா இகழ்ச்சி, நைனா வந்து இழிவு. இது ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். அதே போல் நோ, நெடில் நோ, குறில் நோ. நெடில் நோங்கிறது வறுமை, குறில் நோ அப்படிங்கிறது நோய். இங்கே குறில் வந்தால் இங்கே நெடில் வரணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குறில் நோ அப்படி வந்துச்சுன்னா இங்கே வந்து நோய் அப்படின்னு நெடில் வரணும். நெடில் நோ அப்படிங்கிறது வறுமையை குறிக்குது. அதே போல் நே, இன்னொன்று மே. நேன்னாலும் அன்பு தான், மேன்னாலும் அன்பு தான், ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான். நே மே ரெண்டுக்குமே ஒரே அர்த்தம் தான், ரெண்டுமே அன்பு அப்படிங்கிறத தான் குறிக்குது. சிலது வித்தியாசமாக இருக்கும், அது என்னென்னு பார்ப்போம். தூ அப்படின்னா உண்ணுன்னு அர்த்தம். தூ அப்படின்னா உன். யா, யான்னா அகலம். அகலம் மட்டும் கிடையாது, யான்னா பாலை நிலத்தில் உள்ள ஒரு வகை மரம், அதையும் குறிக்கும். கட்டுதல் அப்படிங்கிற பொருள்லையும் வரும் யா. மை, மையினா வந்து அஞ்சனம், மையினா அஞ்சனம். மீனா வந்து வான், மீ அப்படின்னா வான். பே அப்படின்னா மேகம், பே அப்படின்னா மேகத்தை குறிக்குது. சேனா உயர்வு, சேனா உயர்வு, சேர்ந்து உயரணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சேனா உயர்வு. ஓ, ஓ அப்படின்னா நெடில். ஓ அப்படின்னா நீர் தாங்கும் பலகை, நீர் தாங்கும் பலகை அப்படின்னு பொருள். கை, கைனா ஒழுக்கம், கை அப்படின்னா ஒழுக்கம். கூ அப்படின்னா பூமி, கூ அப்படின்னா பூமி. ஏன்னா அம்பு, ஏ அப்படின்னா அம்பு. தேனா கடவுள், தேனா கடவுள். வவ், வவ்வுனா வந்து கவர்தல், கவர்தல் அப்படின்னு பொருள், கவர். பையினா இளமை. இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருக்கும். கொஞ்சம் குழப்பமா இருக்கிறதுனால இதை மட்டும் நம்ம தனியாக பார்த்துருக்கோம். நன்றி.